உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ என்னதான் சோழன் மேலே வந்து நிலாவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அந்த இடத்துல ஒரு பொசசிவ் வருது அப்படின்னாலுமே அந்த அளவுக்கு சோழன் வந்துட்டு நிலா மனசில் வந்துட்டு ஒரு டச் ஆகணும் அப்படின்னா ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு விஷயம் நடக்கணும்ல. ஏன்னா நிலா வந்துட்டு ஒரு இக்கட்டான சூழ்நிலை நிற்கும் போது அதை வந்து சோழனால் மட்டும்தான் அதை நடத்த முடியுது. அந்த இடத்துல சோழன் வந்து நிற்கிறாரு, அவ்வளோ பெரிய வேலையை செஞ்சிருக்காரு அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு வந்துட்டு சோழன் மேலே இன்னும் கொஞ்சம் மரியாதையும் காதலும் அதிகமாக போகுது. ஸோ அந்த மாதிரி தான் இப்போ வந்துட்டு லேப்டாப் மிஸ் ஆகிருக்கு. லேப்டாப்பை வந்துட்டு ஒரு டென்ஷனில் அவங்க வந்துட்டு அவங்க அந்த ஆட்டோலேயே மிஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஸோ கரெக்டான டைமில் வந்துட்டு சோழன் தான் எப்படியும் கொண்டு போய் கொடுக்க போகிறாரு. ஸோ இந்த இதில் தான் வந்துட்டு இவங்க ரெண்டு பேருக்கு இடையில இந்த சோழன் மேலே வந்துட்டு நிலாவுக்கு வந்துட்டு காதல் இன்னுமே அதிகமாக போகுது. ஸோ அது எப்படி போகுது அப்படின்னு சொல்லி பார்த்து அதுக்கான ஒரு சின்ன ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோவில் இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ மார்னிங் இறங்கி போகும்போதுமே ஒரு டென்ஷனில் அவங்க வந்துட்டு ஜிபே பண்ணவா ஃபோன்பே பண்ணவா அதெல்லாம் கேட்டுட்டு இல்லை எனக்கு பணமாக கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னனால சில்லறை இல்லை அப்படிங்கும்போது அது ஒரு அவசரத்தில் அவங்க தேடி கொடுத்துட்டு வேக வேகமாக உள்ளே போயிடுறாங்க. ஸோ உள்ளே போய் அவங்க உட்காந்துருக்கும் போதே பார்த்தா ராகவ் வந்துட்டு ஃபஸ்ட் எனக்கு டெமோ காட்டிடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தான் அவங்க பார்க்குறாங்க லேப்டாப் அங்கே இல்லை. என்னடா லேப்டாப் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டென்ஷனில் அங்கே இங்கேயும் தேடும்போது திவ்யா ரொம்பவும் பொறுமையாக உட்காந்து யோசி, வீட்டிலேருந்து நீ எடுத்துகிட்டு வந்தியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை திவ்யா, நீ கால் பண்ணும்போதே நான் லேப்டாப் கையில் தான் வச்சுருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் யோசிச்சு பார்த்தா இல்லை ஆட்டோலேயே மிஸ் பண்ணிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு மாதிரி டென்ஷனாக வந்துட்டு அழுகவே ஆரம்பிச்சிடுறாங்க. ராகவ் வந்துட்டு அந்த சைடு எல்லாமே ரெடி பண்ணிட்டு அங்கேருந்து வேகமாக வந்து என்ன நிலா டெமோ பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இப்போ நிலா வந்து திரு திருன்னு முழிச்சிட்டு ஒரு மாதிரி அழுகிற மாதிரி இருக்கும்போது இப்போ ராகவே கேட்குறாரு, என்னாச்சு நிலா, ஏன் இப்படி இருக்கீங்க, ஏன் அழுகிற மாதிரி ஆகுறீங்க, என்னாச்சு அப்படின்னு சொன்னோடனே அவங்க அப்படியே அழுகவே ஆரம்பிச்சிடுறாங்க. பக்கத்துல இருந்து திவ்யா தான் சொல்கிறாங்க, இல்லை ராகவ் லேப்டாப்பை வந்துட்டு நிலா எங்கேயோ மிஸ் பண்ணிட்டாலாம் அப்படிங்கும்போது என்னது மிஸ் பண்ணிட்டீங்களா, என்ன நிலா சொல்லிட்டு இருக்கீங்க, டைம் ஆயிட்டிருக்கு, இப்போ போய் நீங்கள் லாஸ்ட் மினிட்ல மிஸ் பண்ணிட்டேன்னு சொன்னீங்கன்னா என்ன பண்ண முடியும், எவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட், என்ன நிலா இப்படி கேர்லெஸ்ஸாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சத்தியமாக ராகவ் நான் வந்துட்டு இதை வந்துட்டு ஒரு இதாகவே பண்ணலை, இது ஒரு டென்ஷனில் எப்படி நான் மிஸ் பண்ணேனே தெரியல, எல்லாத்தையும் நான் எடுத்துகிட்டு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இருக்கட்டும் நிலா, இது எவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட், இப்போ வருவாங்களே நான் என்ன பதில் சொல்ல முடியும், ஆல்மோஸ்ட் அவங்க எல்லாம் கிளம்பிட்டாங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் இங்கே ரீச் ஆயிடுவாங்க. ஸோ நம்ம அதுக்கு முன்னாடி டெமோ பார்த்துடலான்னு பார்த்தா இப்படின்னா என்ன நிலா பேச முடியும், இதனால நமக்கு இந்த ஒரு ப்ராஜெக்ட் போச்சுன்னா நம்ம கம்பெனி பேரே எப்படி ஆகும், இதில் யோசிக்க மாட்டீங்களா நீங்கள் அப்படின்னு சொல்லி ராகவ் வந்து ஒரு மாதிரி டென்ஷனில் பேசும்போது நிலாவுக்கு இன்னமுமே அழுக வந்துடுது, என்ன பண்ணுறதுனே தெரியல. சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளையண்ட்டு ஃபோன் பண்ணிடுறாங்க, எல்லாம் ரெடி ஆகிடுச்சு நாங்கள் வந்துட்டோம் அப்படின்னு சொன்ன உடனே கீழே வந்து அவங்க வந்துட்டாங்க. ஸோ கீழேருந்து மாடிக்கு அவங்க வர அந்த கேப்பில் வந்து பார்த்தா சோழன் வந்து விடாமல் ஃபோன் பண்ணிகிட்டே இருக்காரு. கண்டினியூஸாக வந்துட்டு நிலாவுக்கு கால் வந்துட்டே இருக்கு. இவங்க அந்த டென்ஷனில் காலை பிக்கே பண்ண மாட்டேங்கிறாங்க, கட் பண்ணி கட் பண்ணி விட்டுட்டே இருக்காங்க. சோழனுக்கு ஒரு சைடு டென்ஷன் ஆகுது, என்ன நிலா ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு. உடனே பாண்டி என்ன சொல்கிறாரு, டே நீங்கள் இருந்து ஃபோன் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு உடனே நீ கிளம்பி போடா, மணி வேறு ஆகிட்டு இருக்குடா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாண்டா 12 மணிக்கு வந்துட்டு இப்போ ப்ரெசன்டேஷன் பண்ணணும், அந்த மீட்டிங் இருக்குன்னு சொல்லி நிலா சொன்னா அப்படிங்கிறாங்க. மணி இப்போவே 11:50 ஆயிடுச்சு, நீ டக்குன்னு கிளம்புடா அப்படின்னு சொன்னோன்னே அதான் கரெக்டாக நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் டக்குன்னு கார் எடுத்துகிட்டு அவர் லேப்டாப் எடுத்துகிட்டு வராரு.
ஸோ ஆஃபீஸ் கீழே வந்துட்டுமே வந்துட்டு சோழன் கால் பண்ணிகிட்டே இருக்காரு. அப்பயுமே அவங்க ஃபோன் எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. என்னாச்சுன்னு தெரியலையே, சரி ஒருவேளை நம்ம உள்ளே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது திவ்யா சொல்கிறாங்க, நிலா ரொம்ப நேரமாக உன் ஃபோன் அடிச்சுட்டே இருக்க, பேசு அப்படிங்கிறாங்க. சோழன் தான் பேசுகிறாரு, நான் அப்புறமா பேசிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. சரி என்னன்னு தெரியல, பேசலாம்ல அப்படின்னு சொல்லி இங்கே கேட்டுட்டு இருக்கும்போதே பார்த்தா கிளையண்ட் எல்லாமே அங்கே வந்துட்டு உட்காந்துட்டாங்க. மீட்டிங்க்கு வந்துட்டு எல்லாருமே உட்காந்துருக்கும்போது ராகவ் வந்து அவங்க கிட்ட ஏதோ எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க உள்ள பயங்கர டென்ஷனாக பேசிட்டு இருக்காங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து திட்டி, உங்களை நம்பி இந்த ப்ராஜெக்ட் கொடுத்தோம், இப்படி தான் பண்ணுவீங்களா, இது என்ன திரும்ப ரெடி பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்கன்னு கேட்டாலும் அவங்க அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ கேன்சல் பண்ணிட்டு நாங்கள் கிளம்புறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க கிளம்ப போகிறாங்க. ஸோ நிலாவுக்கு இந்த இடத்துல ரொம்பவுமே ஒரு மாதிரி ஆகுது. நிலா போயிட்டு உள்ளே போயிட்டு அவங்க கிட்டலாம் சாரி கேட்குறாங்க, எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் எப்படியாவது பண்ணிடுறேன், இல்லை என்னோடதுல எப்படியாவது நான் பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துட்றேன், ப்ளீஸ் எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படிங்கும்போது, என்ன உங்களை நம்பி இப்படி கொடுத்தா இப்படி தான் பண்ணுவீங்களான்னு சொல்லிட்டு எல்லாருமே மாறி மாறி திட்டும்போது ராகவுக்கு வந்து ரொம்பவுமே ஒரு மாதிரி ஆகுது. ஸோ டக்குன்னு வந்து அந்த இடத்துல வந்து நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளைண்ட்ஸ் எல்லாமே கிளம்பி வெளியே போகிறாங்க. ஸோ அவங்க வெளியே போகிறதுக்காக டோரை ஓப்பன் பண்ணுறதுக்கும் சோழன் உள்ளே வரதுக்கும் கரெக்டாக இருக்குது. ஏங்க நிலா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்த உடனே, சோழனா, என்ன சோழன் இங்கே வந்துட்டீங்க, நான் தான் ஃபோன் பண்ணீங்க, அப்புறமா நான் பேச மாட்டேனா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஐயோ நான் வந்ததே வேறு விஷயங்க, நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணிட்டே இருக்கேன், நீங்கள் ஃபோன் எடுக்கலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கிளையன்ட்ஸ் இருந்துட்டு வேகமாக நீங்கள் அதெல்லாம் அப்புறம் பேசிக்கோங்க, நகருங்க, வழியை விடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சார் சார் ஒரு நிமிஷம் இருங்க சார் அப்படின்ட்டு, ஏங்க இங்கே வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலாவை டக்குன்னு கூப்பிட்டு இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு கையில் அந்த லேப்டாப்பை அந்த பேக்கோட கொடுத்துட்றாரு. இதை பார்த்தோன்னே நிலாவுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம் தாங்க முடியல. பார்த்தோன்னே, ஏங்க என்னோட லேப்டாப்புங்க எப்படிங்க உங்ககிட்ட வந்தது அப்படிங்கிறாங்க. அது எப்படியோ வந்துச்சு, டைம் ஆயிடுச்சு, உங்க கிளம்புறேன்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு அவங்க கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வெளில வாங்க, நான் கீழே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கீழே போயிடுறாரு. சரின்னு சொல்லிட்டு இவங்களும் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த ப்ரெசன்டேஷன் எல்லாத்தையுமே ப்ளீஸ் சார் வந்துருச்சு உட்காருங்களேன் அப்படின்னு சொன்னோன்னே சரி இவங்களும் வந்து உட்காடுறாங்க. ஸோ ப்ரெசன்டேஷன் எல்லாத்தையுமே அவங்க காட்டினோன்னே எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அவங்க வந்து ரொம்பவுமே அப்ரிஷியேட் பண்ணுறாங்க. ஸோ எவ்வளோ நேரம் திட்டிகிட்டு இருந்தாங்களோ அதை பார்த்ததுக்கப்புறம் இப்போ அவங்களுக்குலாம் ரொம்ப சந்தோஷமாயிருது. இது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இதையே நாங்கள் அப்ரூவ் பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே இப்போ எல்லாருமே கிளாப் பண்ணுறாங்க. நிலாவுக்கு ரொம்பவுமே சந்தோஷம் தாங்க முடியல. ஸோ ராகவ் இந்த இடத்துல வந்துட்டு சூப்பர் நிலா, நான் உங்களை நம்பி இந்த பொறுப்பை கொடுத்தேன், ஆனால் கரெக்டாக நீங்கள் பண்ணிட்டீங்க, இந்த மாதிரி இன்னும் நமக்கு நிறைய ப்ராஜெக்ட் வரப்போகுது, அதையும் நீங்கள் தான் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவரும் சொல்லிடுறாரு. ராகவ் சொன்னதுக்கப்புறம் இப்போ இந்த இடத்துல உடனே இவங்க வெளியில் போய் சோழனை பார்க்கணும் அப்படிங்கிறத இவங்க மனசுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கு. ஏன்னா அவர் கீழே வெயிட் பண்ணுறேன்னு சொன்னார் இல்லையா. சரி ராகவ் நீங்கள் பேசிட்டு இருங்க, நான் இதை வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக ஓடி வராங்க. வந்தால் அவர் அதே மாதிரி கீழே கார் கிட்ட நின்றுட்டே இருக்காரு. வேகமாக அவங்க வந்தோடனே என்னங்க நல்லபடியாக பண்ணிட்டீங்களா அப்படிங்கிறாங்க. அப்படியே பார்த்துட்டு ஒரு மாதிரி அழுக ஆரம்பிக்கிறாங்க. ஏங்க எதுக்குங்க அழுகுறீங்க, அழுகாதீங்கங்க, நீங்கள் அழுதிங்கனாலே எனக்கு ஒரு மாதிரி இருக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இல்லைங்க நீங்கள் மட்டும் கரெக்ட் டைமுக்கு வரலன்னா என்ன ஆயிருக்கும் தெரியுமா, நான் அதை எவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணேன் தெரியுமா அப்படிங்கிறாங்க. எனக்கு தெரியாதாங்க, நீங்கள் தூங்காமல் கூட உட்காந்து ஏதோ நேற்று நைட்டு கூட நீங்கள் தூங்காமல் 1 மணி வரைக்கும் உட்காந்துட்டு இருந்தீங்க, நான் எல்லாத்தையும் பார்த்துட்டு தானே இருந்தேன் அப்படிங்கிறாரு சோழன். இல்லைங்க அதெல்லாம் சரி, இந்த லேப்டாப் உங்களுக்கு எப்படி கிடச்சிது, நான் ஆட்டோவில் தானே மிஸ் பண்ணதை அப்படிங்கிறாங்க. அது ஏங்க அது ஒரு பெரிய கதைங்க அப்படிங்கிறாங்க. சரி அதெல்லாம் விடுங்க, இப்போ அங்கே என்ன சொன்னாங்க அப்படின்னோடனே, நான் பண்ண ப்ராஜெக்ட் ஓகே ஆகிடுச்சு, எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு, அடுத்தடுத்து இன்னும் நிறைய ப்ராஜெக்ட் வருமா, அதையும் எனக்கே கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கும்போது அவ்வளோதாங்க நல்லபடியாக பண்ணிட்டீங்களா, ஓகேங்க கங்க்ராட்ஸுங்க அப்படின்னு சொல்லிட்டு கை கொடுத்தோன்னே இந்த இடத்துல காலையில் யோசித்த நிலா வந்து டக்குன்னு சோழனுக்கு கை கொடுத்துட்றாங்க. உடனே சோழனுக்கு சந்தோஷமாகுது. சரி நீங்கள் பாருங்கள், நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்புறாரு. சோழன் ஒரு நிமிஷம் அப்படிங்கிறாங்க. ஆ சொல்லுங்கள் அப்படின்னோடனே, இந்த லேப்டாப் எப்படி உங்களுக்கு கிடச்சிது அப்படின்னோடனே, அதெல்லாம் நம்ம வீட்டில் வந்து பேசிக்கலாம், நீங்கள் போயிட்டு ஃப்ரீயாக உங்கள் ஒர்க்கை முடிச்சுட்டு நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி பாய் சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாரு. ஸோ மேலே வந்ததுக்கப்புறமா ராகவ் வந்துட்டு, எப்படி நிலா இந்த லேப்டாப்பை கரெக்டாக சோழன் எடுத்துகிட்டு வராரு, வீட்லேயே மிஸ் பண்ணிட்டு வந்துட்டீங்களா அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை, ஆட்டோவில் தான் நான் மிஸ் பண்ணேன், சோழன் எப்படியோ கொண்டு வந்திருக்காரு, அது என்னன்னு தெரியல, நான் வீட்டுக்கு போனால் தான் தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படியோ நிலா கரெக்ட் டைமுக்கு கொண்டு வந்துட்டீங்க, அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஆஃபீஸில் எல்லாருமே அப்ரிஷியேட் பண்ணுறாங்க. ஸோ இந்த இடத்துல வந்துட்டு ராகவ் என்ன பண்ணுறாருன்னா ஒரு கேக் கட்டிங் ஒன்று செலிப்ரேட் பண்ணுறாரு. நிலாவுக்கு வந்துட்டு இந்த இது வந்து ப்ராஜெக்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக அவங்க பண்ணிட்டாங்க, கிளைண்ட்ஸ் எல்லாம் ஓகே சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா எல்லாருமே கேக்லாம் சாப்பிட்டு ஜாலியாக இருக்காங்க. அப்போ வந்து திரும்பவும் ராகவ் இந்த இடத்துல ஸ்கோர் பண்ண பார்க்குறாரு. நிலா கிட்ட வந்துட்டு, நிலா ப்ளீஸ் இப்போயாவது என் கூட வெளியே வாங்களேன், வெளியில் போயிட்டு நம்ம ஒரு காஃபி சாப்பிட்டு அப்புறமா நம்ம வீட்டுக்கு போகலாமே, இவ்வளோ பெரிய விஷயத்தை நீங்கள் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்காக என்னோட சைட்லேருந்து ஏதாவது ஒன்று நான் உங்களுக்கு கொடுக்கணும்னு எனக்கு தோணுது அப்படிங்கிறாங்க. எதுக்கு ராகவ், நீங்கள் தான் இப்போவே கேக் கட் பண்ணிட்டீங்க, எல்லாருமே சாப்பிட்டோமே, இதில் இன்னும் வெளியே போய் பேசுறதுக்கு என்ன இருக்குது, சாரி ராகவ் என்னால் வர முடியாது அப்படிங்கிறாங்க. என்ன நிலா, நான் எப்போ கூப்பிட்டாலும் நீங்கள் இப்படியே சொல்லிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. புரிஞ்சுக்கோங்க ராகவ், என்னால் வெளியிலலாம் வந்து அப்படிலாம் அது பண்ண முடியாது, அதான் நம்ம இங்கேயே பண்ணிட்டோம்ல, எனக்கு ஆக்சுவலி ஈவினிங் வந்து வீட்டுக்கு போகணும், அங்கே எனக்கு போயிட்டு நான் சோழன் கிட்ட பேசணும், என்ன நடந்துச்சுன்னு நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போவுமே வந்துட்டு ராகவுக்கு ஒரு மாதிரி ஆனாலும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நோ இஷ்யூஸ் அப்படின்னு போயிடுறாரு. இவங்களுக்கு எப்படா வீட்டுக்கு போவோம்னு சொல்லிட்டு வேக வேகமாக வராங்க. வீட்டுக்கு வந்தோடனே பார்த்தா கரெக்டாக ஸ்வீட்லாம் வாங்கிட்டு வராங்க, வந்து எல்லாருக்குமே கொடுக்குறாங்க. நடேசன் என்ன சொல்கிறாரு, சூப்பர்மா என்னம்மா ஆச்சுன்னொன்னே, அங்கிள் எல்லாருக்குமே பிடிச்சிருந்துச்சு, எல்லா கிளைண்ட்ஸுமே ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாங்க, என்னோட ப்ராஜெக்ட் வந்து சக்ஸஸ் ஆக போகுது, எல்லாருமே வந்து ஓகே சொல்லிட்டாங்க அப்படிலாம் அவங்க சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ நடேசன் வந்துட்டு, நான் தான் சொன்னேன்லம்மா உன் திறமைக்கு நீ எங்கேயோ போக போகிறமா அப்படின்னு சொல்லிட்டு நடேசனும் சொல்லிடுறாரு. சரிங்க அங்கிள் அப்படின்னு உள்ளார போயிட்டு எல்லார்ட்டையும் ஸ்வீட் கொடுத்துட்டு இருக்கும்போது இப்போ சோழன் அங்கே உட்காந்துட்டு இருக்கும்போது சோழன் கிட்ட தனியாக போயிட்டு, சோழன் இங்கே வாங்கலேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. சரின்னு சோழன் போனோடனே சொல்லுங்க அப்படின்னோடனே, ஒரு நிமிஷம் கண்ணை மூடுங்க அப்படிங்கிறாங்க. என்னங்க கண்ணெல்லாம் மூட சொல்கிறீங்க அப்படின்னோடனே, கண்ணை மூடுங்களேன் அப்படின்னோடனே சரின்னு கண்ணை மூடி நிற்கிறாரு. டக்குன்னு இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷர்ட் வாங்கிட்டு வந்து சோழனுக்கு கொடுக்குறாங்க. அதை பார்த்தோன்னே சோழனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருது. என்னங்க எனக்கா அப்படிங்கிறாரு. ஆமாம் உங்ககிட்ட தானே நான் கொடுக்குறேன், அப்போ இது உங்களுக்கு தானே அப்படிங்கிறாங்க. உடனே பாண்டிக்கு சேரனுக்குலாம் ரொம்ப சந்தோஷமாகுது. டேய் நிலா தான் ஆசையாக வாங்கிட்டு வந்து கொடுக்குதுல்ல, வாங்கிக்கடா அப்படின்னோடனே, ஆ சரிங்க சரிங்க அப்படின்னு வாங்கிட்டு திறந்து பார்க்குறாரு. பார்த்துட்டு இந்த கலர் என்கிட்ட இல்லவே இல்லைங்க அப்படின்னோடனே, எனக்கு தெரியாதா நீங்கள் என்ன மாதிரி ஷர்ட் போட்டுட்ருக்கீங்க, என்னென்ன கலரில் இருக்குன்னு, அவங்கக்கிட்ட இல்லாத கலராக தான் நான் பார்த்து வாங்கினேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு டக்குன்னு பாண்டி சைடு திரும்புறாரு. டேய் இங்கே பார்த்தியாடா சட்டையை அப்படின்னோடனே, சட்டை தானடா அதுக்கேண்டா இப்படி குதிக்கிற அப்படின்னோடனே, டேய் உனக்கும் தான் வானதி வாங்கிட்டு வந்து கொடுத்துச்சே ஒரு சட்டை வெளுத்து போன கலரில், இங்கே பார்த்தியா நிலா எனக்கு எப்படி வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஷர்ட்டை காட்டுறாரு. ஆ ரொம்ப பண்ணாதடா, அவங்க வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்கன்னு குதிக்காத, நாளைக்கே பாரு உங்ககிட்ட எப்படி பேச போகிறாங்கன்னு அப்படின்னு. ஏன்டா நான் சந்தோஷமாக இருந்தாலே உங்களுக்குலாம் பிடிக்காதா, ஏன்டா இப்படியே பேசுறீங்க அப்படின்னு. சரி சரி சந்தோஷமா இரு சந்தோஷமா இரு அப்படின்னு சொல்லிட்டு தட்டி கொடுத்துட்டு போயிடுறாங்க. ஸோ இப்போ வந்துட்டு நிலா போயிட்டு சோழன் கிட்ட தனியாக பேசுகிறாங்க. என்னதாங்க நடந்துச்சு நீங்கள் தயவு செஞ்சு சொல்லுங்க அப்படின்னோடனே இப்போ சொல்கிறாங்க.
இல்லை ஒன்றுமே நடக்கல, உங்களுக்கு வந்துட்டு நான் பாண்டிக்கிட்ட சொல்லியிருந்தேன்ல, செகண்ட்ஸில் ஏதாவது வந்து ஆட்டோமேட்டிக் கார் கிடச்சா சொல்லுடா, நம்ம பார்த்து முடிச்சிடலாம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன்ல, அதே மாதிரி ஒரு கார் ஒன்று வந்துச்சுன்னு சொல்லி பாண்டி எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அதை பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் நாங்கள் அங்கே போயிருந்தோம். அப்போ செகண்ட்ஸில் வந்து எல்லா பொருளுமே அங்கே வச்சுருந்தாங்க. ஒவ்வொன்றா நாங்கள் பார்த்துட்டு இருக்கும்போது பார்த்தா அங்கே இந்த பேக் இருந்துச்சு. இதை பார்த்த உடனே ஃபஸ்ட்டு நான் பார்த்துட்டு நாங்கள் இதெல்லாம் காரை தான் பார்த்துட்டு இருந்தோம். அப்போ திரும்ப அந்த பேக்கை பார்க்கும்போது எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு, இது நீங்கள் கொண்டு போகிற பேக் தானே அப்படிங்கிற மாதிரி எனக்கு யோசனையாக இருந்துச்சு. அப்புறம் அங்கே போயிட்டு தான் நான் கேட்டேன், இந்த லேப்டாப் எப்படி வந்தது அப்படின்னு சொல்லிட்டு அதை கொஞ்சம் காட்டுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, இது வந்து செகண்ட்ஸ்க்கு வந்திருக்கு சார், ஒருத்தர் விற்று கொடுக்க சொல்லியிருக்காருன்னு சொல்லி சொன்னாங்க. சரி என்னன்னு ஓப்பன் கொடுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி பார்க்கும்போது தான் தெரியுது உங்களோட லேப்டாப்புங்க அது. அதை பார்த்துட்டு எப்படி என்னால் இருக்க முடியும், எப்படியோ நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க போலன்னு தான் எனக்கு தெரியுது. சரி இங்கே பார்த்துட்டு தான் நான் இங்கேருந்தே உங்களுக்கு ஃபோன் பண்ணிட்டு இருந்தேன், எத்தனை ஃபோன் பண்ணேன், நீங்கள் ஒரு ஃபோனை கூட எடுக்கல அப்படின்னோடனே, சாரிங்க அங்கே வந்துட்டு கிளைண்ட்ஸ் வேறு வரேன்னு சொல்லிட்டாங்க, ஆல்மோஸ்ட் அவங்க கிளம்பிட்டாங்கன்னு வேறு ராகவ் சொல்லும்போது எனக்கு அந்த டென்ஷனில் எப்படி நான் உங்களுக்கு ஃபோன் அட்டன் பண்ணி நான் பேசுவேன் அப்படிங்கிறாங்க. சரிங்க அத்தனை ஃபோன் பண்ணுறல, ஒரு ஃபோனையாவது அட்டன் பண்ணி கேட்டிருந்தா நீங்கள் கொஞ்சம் டென்ஷன் இல்லாமையாவது இருந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சாரிங்க எனக்கு ஏதோ ஒரு டென்ஷனில் அப்படி பண்ணிட்டேன் அப்படிங்கிறாங்க. சரி பரவாயில்ல விடுங்க அப்படின்னோடனே, சரிங்க அது யார் அங்கே ஆட்டோக்கார் தான் அங்கே கொண்டு போய் கொடுத்துட்டாரா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் எனக்கு தெரிலங்க, ஆட்டோக்கார் கொடுத்தாரா என்னென்னலாம் எனக்கு தெரில, அங்கே செகண்ட்ஸ்க்குன்னு சொல்லி அவங்க வச்சுருந்தாங்க, அதை நான் வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டேன் அவங்கக்கிட்ட அப்படின்னோடனே, அது எப்படி சும்மா கொடுத்தாங்க உங்ககிட்ட, காசு கொடுத்தீங்களா அப்படிங்கிறாங்க. அப்புறம் என்னங்க எவன் கொடுத்தானே தெரில, அவன்கிட்ட இருந்து அவன் காசு கொடுத்தா வாங்கி வச்சிருந்தான், அப்புறம் எனக்கு அவன் சும்மாவா கொடுப்பான், நான் காசு கொடுத்தா வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஐயோ காசு கொடுத்து வாங்கிட்டு வந்தீங்களா, ரொம்ப செலவாயிடுச்சா, எவ்வளோக்கு வாங்குனீங்க அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு, நீங்கள் பண்ணிட்டீங்களே பரவாயில்ல விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஸ்வீட், என்னங்க எல்லாருக்கும் ஸ்வீட் கொடுத்தீங்க நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வீட் எடுத்து அவர் கொடுக்குறாரு. சரி நிலாவும் வாங்கி ஸ்வீட்டை சாப்பிட்றாங்க. ஸோ சோழன் அந்த ஸ்வீட்டை எடுத்து கொடுக்கும்போதுமே நிலாவுக்கு ஊட்டி விடுறதுக்காக அவர் வாய்க்கிட்ட கொண்டு போகிறாரு. அவங்க டக்குன்னு இப்படி வாயை திறந்தாலும் ஒரு மாதிரி இருக்குது அவங்களுக்கு, டக்குன்னு இப்படி கையில் வாங்கிட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கையில் வாங்கி சாப்பிட்டுறாங்க. அப்போவுமே சோழன் வந்துட்டு அதானே வாயை திறந்து வாங்கிட்டா இவளுக்கு என்னதான் ஆகுமோ தெரியல, வாயை திறந்துட்டு கையில் வாங்கிட்டா பாரு அப்படின்ற மாதிரி அவர் பார்த்துட்டு எப்படியோ ஓகே நீங்கள் சந்தோஷம் தானேங்க அப்படின்னோடனே, நான் இப்போ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், நீங்கள் மட்டும் இல்லைன்னா என்ன ஆயிருக்குன்னே தெரியல அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல விடுங்க, நான் எப்போவுமே உங்கள் கூட இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லிட்டு போகிறாரு. அப்போ வந்து சேரன் பார்க்குறாரு, என்னப்பா சந்தோஷமா அப்படின்னோடனே, ஆனால் சத்தியமாக சொல்கிறேனே சோழன் மட்டும் அந்த இடத்துல வரலண்ணா என்ன ஆயிருக்குன்னு எனக்கு தெரியலண்ணே அப்படிங்கிறாங்க. சரி விடுப்பா, ஏதோ ஒரு வகையில் சோழன் தான் உனக்கு கொண்டு வந்து கொடுக்கணும்னு இருந்திருக்கு அப்படிங்கிறாங்க. இல்லைண்ணே நான் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக தானே இருந்தேன், இது ஒரு டென்ஷனில் நான் அந்த ஆட்டோலேயே விட்டுட்டு போயிட்டேனே அப்படிங்கிறாங்க. சரிப்பா நம்ம வாழ்க்கையில் நடக்கிற எல்லாத்தையுமே ஒரு பாடமாக எடுத்துக்கணும் நம்ம. இப்போ இந்த டென்ஷனால தானே நீ விட்டு போன, எதுக்கு டென்ஷன் ஆகுற, இதுக்கு முன்னாடி நீ எவ்வளோ கிளைண்ட்ஸ் கிட்ட பேசியிருக்க, உன்னோட ப்ராஜெக்ட்லாம் நீ பண்ணியிருக்கல, இதுக்கு மட்டும் ஏன்ப்பா இப்படி டென்ஷன் ஆன அப்படிங்கும்போது, ஆனால் இது எவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட்னு அதுக்கு வந்துட்டு எனக்கு ஒரு பதட்டமாயிருச்சு, நான் வேறு ஒன்றும் இல்லை, அதான் இல்லாமல் லாஸ்ட் மினிட்ல வந்துட்டு அவர்கிட்ட காசு கொடுக்கலான்னு நான் போய் பேசும்போது அவர் வந்து ஃபோன்பேவும் இல்லைன்னு சொல்லிட்டார், ஃபோனை வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன்னு. காசு கேட்டாரா, அதை தேடி எடுத்து நான் கொடுக்குங்குள்ளாட்டியுமே ஏதோ ஒரு டென்ஷனில் போயிட்டேனே அப்படின்னோடனே இப்போ நடேசன் வேகமாக வராரு. வந்துட்டு ஏமா நிலா நான் ஒன்று சொன்னால் கோச்சிக்க மாட்டியே அப்படின்னோடனே, என்ன கோச்சிக்கிற மாதிரி அப்படி என்ன கேட்க போகிறீங்க அப்படிங்கிறாங்க. நான் கோச்சிக்கிற மாதிரி கேட்டாலும் சரி கேட்கலனாலும் சரி நீ கோச்சிக்க கூடாது கேட்டா அப்படிங்கிறாரு. சரி சொல்லுங்க அப்படின்னோடனே, காலையிலே சேனா என்ன சொன்னான், சோழன் கிளம்பி நின்னா அவங்க கூட காரில் போன்னு சொன்னானா, நீ காரில் போயிருந்தீன்னா, நீ ஒரு வேளை மறந்து கார்லேயே மிஸ் பண்ணிட்டு போயிருந்தீனாலும் அந்த கார்லேயே இருந்திருக்குமா அந்த லேப்டாப்பு, திரும்ப அவனே கொண்டு வந்து கொடுத்துருப்பானா? இப்போ தெண்டமாக நீ ஆட்டோக்கு போய் ஆட்டோக்கு கொடுத்த காசும் வேஸ்ட்டு, திரும்ப அவன் ஆட்டோக்காரன் போய் அங்கே விற்றதுனால இவன் காசு கொடுத்து வாங்கினது வேஸ்ட்டு, இப்போ போச்சா காசெல்லாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே சோழன் வேகமாக போயிட்டு, யோ யோ ஏன் அப்படி பேசிகிட்டு இருக்க, எப்படியும் அவங்க சந்தோஷமாக இருக்காங்களே அது பத்தாதா அப்படிங்கிறாங்க. டேய் பொண்ணுனா சந்தோஷமாக இருக்கணும்டா, நீ சந்தோஷமாக பார்த்துக்கிற அதெல்லாம் சரி, நான் இல்லைன்னு சொல்லலை, அதுக்காக இப்படி காசையும் வேஸ்ட் பண்ணக்கூடாது, எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். நீ வந்துட்டு எவ்வளோ ஒரு பொறுப்பான பொண்ணுன்னு நினச்சேன், இப்படி போய் டென்ஷன் ஆகி போய் போய் இப்படி முக்கியமான நேரத்தில் முக்கியமானதை போய் இப்படி நீ மறந்துட்டு போயிருக்கேம்மா அப்படின்னோடனே, சாரி அங்கிள் அப்படிங்கிறாங்க. என்கிட்ட சாரி சொல்லி என்னத்தை பண்ண போற, இனிமேலாவது அப்படி பண்ணாம இரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஒரு மாதிரி அட்வைஸை கொடுத்துட்டு நடேசனும் போயிடுறாரு. ஸோ இந்த இடத்துல வந்துட்டு நிலாவுக்கு வந்து ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்குது. சோழன் மட்டும் வரலன்னா அந்த இடத்துல என்ன ஆயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. சோழனுக்கு அதை விட என்னன்னா அந்த சட்டையை வச்சுக்கிட்டே அவர் தூங்குறாரு. அப்போ வந்துட்டு பல்லவனும் பாண்டியும் உட்காந்துட்டு, அண்ணா நீ ரொம்ப ஓவராக பண்ணிட்டு இருக்கனே அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் சொல்லும்போது, என்னடா என் பொண்டாட்டி வாங்கி கொடுத்த சட்டடா அப்படின்னோடனே, சரி வானதியும் தான் வாங்கி கொடுத்துச்சு பாண்டியண்ணனுக்கு, அது என்ன பண்ணுச்சு, காலையில் கிளம்பும்போது அந்த சட்டையை போடவே மறந்துருச்சு, வேறு சட்டையை போட்டு போகும்போது நீ தானே சொன்ன அந்த சட்டையை போடுன்னு சொல்லிட்டு அப்படின்னோடனே, நான் ஒன்றும் சொல்ல நிலா தான் சொன்னான் அப்படிங்கிறாங்க. யாரோ ஒருத்தர் சொன்னீங்கல்ல, அப்போ அந்த சட்டையவே அவன் பாண்டியனை மறந்துட்டு போச்சு, நீ என்னடானா இதை கட்டி பிடிச்சிட்டே படுத்திருக்க அப்படின்னோடனே, டேய் அவன் லவ் பண்ணுறது நான் லவ் பண்ணுறதும் ஒன்னாடா, என் பொண்டாட்டி என் கூடயே இருக்காடா, எப்பயுமே எதுவுமே பண்ணாதவ திடீர்னு ஒன்று பண்ணியிருக்கானா எனக்கு அது சந்தோஷமாக இருக்காதாடா அப்படின்னோடனே, என்னமோன்னு அடுத்து இன்னும் கொஞ்ச நாளில் வந்துட்டு கடைசி இது வரப்போகுது, நீ வேற டைவர்ஸ் கொடுக்குறேன்னு வேற சொல்லிட்டு வந்துட்ட, என்ன பண்ண போகிறாங்களோ தெரியல அப்படின்னோடனே, டேய் டேய் கொஞ்ச நேரமாவது என்ன சந்தோஷமாக இருக்க விட மாட்டீங்களாடா, இப்போ ஏன்டா அதை ஞாபகப்படுத்துற அப்படிங்கும்போது, இல்லைண்ணே சும்மா சொன்னேன் தூங்கு தூங்கு அப்படின்னோடனே, ஆமாண்டா நீங்கள் பாட்டுக்கு தூங்கிடுவீங்க, இப்போ எனக்கு இதுதான்டா மண்டக்குள்ள ஓடிட்டு இருக்கோம், எப்படிடா நான் தூங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கத்துறாரு. உடனே பாண்டி இருந்துட்டு, சரிடா எது நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஆமாண்டா எனக்கு நடக்கிற எல்லாத்தையும் நீங்கள் உட்காந்து பார்த்துக்கிட்டு தான் இருப்பீங்க, வேற என்ன பண்ணுவீங்க அப்படின்னோடனே, எங்களை என்னடா பண்ண சொல்கிற, உன் வாய் அது மாதிரி அப்படின்னோடனே, சரிடா சரிடா உங்களுக்குலாம் லவ் செட் ஆயிடுச்சுங்கிறனால நீங்களாம் திமிரா பேசுகிறீங்களே, எனக்கும் ஒரு நாள் வரும் அன்னைக்கு நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. வந்தால் எங்களுக்கும் சந்தோஷம் தானே அப்படின்னு சொல்லி பல்லவன் சொல்கிறாரு. சரி சரி தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ படுத்து தூங்குறாங்க.